பிறப்பெடுத்த நாள் முதலாய் பிரகாசித்த ஜோதி பிரகாஷ்மணி தாதி, நம்ம பிரகாஷ்மணி தாதி. பொறுப்பேற்ற நாள் முதலாய் புவியாண்ட ஜோதி பிரகாஷ்மணி தாதி, நம்ம பிரகாஷ்மணி தாதி.
பிரகாஷ் மணி தாதியை நான் வந்து முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து கிடச்சிது. நான் மவுண்ட் அபுல சந்தித்தேன் மே மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு. அப்போ வந்து அந்த சந்தித்த தருணம் வந்து ஒரு வினோதமான ஒரு தருணமாக இருந்தது. என்னை வந்து சென்னையிலேருந்து பிரதர் சுப்பிரமணியம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு மூன்று நான்கு சகோதரர்களோட என்னையும் சேர்த்து கூட்டு போனார். அது விஐபி ஷிவிர் அப்படின்னு சொல்லி சொன்னார். அது வந்து பதினாலாம் தேதி மே மாதம் நடந்தது. அப்போது நாங்கள் போனப்போ என்னை வந்து இந்த rajayoga பவனுக்கு பக்கத்தில் இருந்த ஒரு கட்டடத்தில் தான் தங்க வச்சுருந்தாங்க. அந்த rajayoga நிலையம்னு சொல்லிட்டு இருந்தது. அங்கே தான் வந்து வகுப்பு வந்து நடந்தது. அந்த தண்ணி வந்து சரியாக இல்லாதனாலேயோ அப்புறம் வந்து அந்த வெப்பநிலை வந்து சரியாக இல்லாதனாலேயோ என் கூட வந்து எல்லாருக்கும் வந்து உடல் வந்து சரியில்லாமல் போயிடுச்சு. அப்போ உடம்பு சரியில்லாமல் போனதுக்கப்புறம் நான் ஒருத்தன் மட்டும்தான் வகுப்பில் வந்து இருந்தேன். அப்போ வந்து எனக்கு வந்து அந்த வகுப்புக்கு நடத்துனது யார் அப்படின்னா வந்து நம்ம ஷிலுபேன் ஷிலு தீதி தான் வந்து. இப்போ அவங்களுக்கு எழுபத்தஞ்சி வயசு, அந்த சமயத்தில் எங்கே இருந்தாங்க. நான் சொல்கிறது வந்து எண்பது அப்படின்னா வந்து அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ரெண்டு வயசு அப்படி இருக்கும். நான் வந்து எனக்கு இருபத்தி மூணு வயசு. அந்த இருபத்தி மூணு வயசுலேயே நான் வந்து பாபாவுடைய குழந்தையாக நான் ஞானத்துக்கு வந்தேன். அப்போது வந்து என்கிட்ட சில கேள்விகள்லாம் வந்து அவங்க கேட்டாங்க. அப்போ கேள்வி கேட்கும்போது நான் கொடுத்த பதிலை வச்சு அவங்களுக்கு தெரிஞ்சது, இவன் வந்து ஏற்கனவே ஒரு வார பாடத்தை எடுத்திருக்கான் போல இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ மறுபடியும் என்ன சொன்னாங்க, நம்ம உனக்கு இங்கே அங்கேருந்து இங்கே வர வேண்டாம், நான் வந்து உள்ளேயே போய் நமக்கு வந்து வகுப்பு ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு உள்ளே கூப்பிட்டு போயிட்டாங்க. என்னை வந்து மவுண்ட் அபுக்கு உள்ளேயே, பாண்டபவனுக்குள்ளேயே கூப்பிட்டு போயிட்டாங்க. பாண்டபவனில் உள்ளே போனதுக்கப்புறம் அந்த பாபா ஹட்டு முதல் நாள் வகுப்பு மட்டும் அங்கே நடந்தது எனக்கு அந்த rajayoga ஷிபிரில். ரெண்டாவது நாள் வந்து எனக்கு இவங்க வந்தாங்க, மனோரேந்திரா தாதி. ரெண்டாவது நாள் பாபாவை பற்றி சொல்கிறது. அவங்க கூட வந்து ஒரு நாலஞ்சு அந்த ட்ரைனிங்கு வந்த டீச்சர்ஸ் இருந்தாங்க, சின்ன சின்ன சகோதரிகள் இருந்தாங்க. அவங்களும் உள்ளே உட்காந்துருந்தாங்க. அவங்களுக்கு வந்து ஆங்கிலத்தில் தான் அவங்களுக்கு சொல்லியிருந்தாங்களா என்னன்னு தெரியல, யோகத்தை பற்றி சொல்லிக் கொடுக்கறதுக்காக கமெண்ட்ரி. அப்போ வந்து பக்கத்தில் நம்ம சுந்தரேசன் இவர் சுப்பிரமணியம் பிரதர் வந்து எனக்கு மெதுவாக டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லுவார் அவங்க சொன்னதை. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சத்தம் வந்து குறைஞ்சிக்கிட்டே வந்தது. நான் வந்து சத்தத்துலேருந்து விடுபட்ட ஒரு நிலையில் அப்படியே எதிரில் வந்து நான் இந்த ஒரு பக்கம் வந்து மனோரேந்திரா தாதி, எதிரில் வந்து பாபாவுடைய ஃபோட்டோ, நான் வந்து எதிர்த்த மாதிரி இங்கே உட்காந்துருக்கேன் அந்த பாபாவுடைய ஹட்டில். அப்போ வந்து திருஷ்டி ரெண்டு பக்கமும், ஒரு பக்கம் வந்து பாபாவுடைய ஃபோட்டோவில் வந்து இன்னொரு பக்கம் வந்து இந்த மனோரேந்திரா தாதி. அந்த திருஷ்டி கொடுக்கும்போது வந்து எனக்கு அப்படியே அந்த ஒரு ஆன்மீக அனுபவத்தை வந்து முதல் முதலியாக நான் வந்து அடைஞ்சேன். பாபா வந்து அப்படியே ஆத்மா வந்து மேலே இழுத்துட்டு போன ஒரு உணர்வு.
அந்த சமயத்தில் கண்ணில் வந்து தார தாரையாக கண்ணீர் வந்து அப்படியே ஓடிக்கிட்டே இருக்குது, நிறுத்தவும் முடியல. ஒரு பக்கம் நான் ஆனந்தமாக இருக்க மாதிரி இருக்குது, ஒரு பக்கமாக அப்படியே விம்மி விம்மி அப்படியே அழுது அழுக மேலே அழுகையாக வருது. இன்னும் அடக்கி வச்ச எல்லா இதுவும் வந்து வெளியில் கொட்டுற மாதிரி இருந்தது. எப்படி பாத்திரத்தில் வந்து நீராவி வந்து பொங்கி தட்டெல்லாம் வந்ததுக்கப்புறம் உள்ளேருந்து தண்ணிலாம் அரிசி கொதித்து வெளியில் வருமோ அது மாதிரி தொடர்ச்சியாக அழுக நிறுத்த முடியல. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அந்த ஒரு நார் நார் அந்த சாதாரண ஒரு நிலைக்கு வந்து வந்து சேர்ந்தேன். அப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இது பாபா தந்த அந்த அனுபவம் வந்து மறுபடியும் என்னால் அது இதுவரையிலும் நான் செய்தே இல்லை அப்படின்னு தான் சொல்லி சொல்லணும். எப்போல்லாம் வந்து நான் யோகத்தில் இருந்திருக்கணும் அப்போ வந்து அந்த இந்திரியங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு ஆனந்தத்தை பாபா வந்து தந்திருக்கிறாரு நிறைய தடவைகள். ஆனாலும் இந்த முதல் அனுபவம் வந்து எப்பவுமே மறக்க முடியாத ஒரு அனுபவமாக இருந்தது. அந்த சமயத்தில் வந்து நான் நிறைய சகோதர சகோதரர்களை வந்து எனக்கு வந்து அறிமுகப்படுத்தி வச்சாங்க. முதல்ல வந்து தீதியை, அதுக்கப்புறம் தான் வந்து நான் dadi பிரகாஷ்மணியை சந்தித்தேன். முதல்ல போகும்போது வந்து தீதி வந்து இருந்தாங்களே தவிர dadi பிரகாஷ்மணி வந்து அப்போது இல்லை. அப்புறம் நான் வந்து திரும்பி வரும்போது வந்து என்னை மறுபடியும் வந்து தாதிக்கிட்ட கொண்டு போனாங்க. தாதிகிட்ட கொண்டு போனப்போ அப்போ வந்து எனக்கு வந்து ஆங்கிலம் தெரியும், தமிழ் தெரியும், ஹிந்தி வந்து தெரியாது இல்லையா. அந்த பிரதர் வந்து பக்கத்தில் இருப்பார், நம்ம சுப்பிரமணியம் பிரதர். அவர் வந்து மொழிபெயர்த்து சொல்லுவார். இவங்க தாதி வந்து என் என் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு எனக்கு ஒரு rajayoga டைரியை வந்து கொடுத்தாங்க. அந்த rajayoga டைரி வந்து எப்பவுமே எல்லாருக்கும் புதுசாக வர எல்லாருக்கும் மாணவர்களுக்கும் தரப்படும். அதில் வந்து ஒரு பக்கம் வந்து ஹிந்திலையும் ஒரு பக்கம் வந்து ஆங்கிலத்திலையும் மேலேயும் கீழேயும் ஸ்லோகன் வந்து இருக்கும். அந்த ஸ்லோகனை வந்து பாபா நினைவில் இருந்து நீ படிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போது வந்து என்ன ஒரு பக்கத்தை நம்மளே பிரிக்கணும். கொஞ்ச நேரம் வந்து அமைதியாக இருந்துட்டு பாபா நினைவு செஞ்சுட்டு அந்த ஒரு பக்கத்தை வந்து பிரிக்கணும். அந்த பக்கத்தை பிரித்ததுக்கப்புறம் அதை படிக்கணும், அந்த ஸ்லோகனை படிக்க சொல்லுவாங்க. எனக்கு வந்து ஆங்கிலத்தில் டைரி கொடுத்துருந்தாங்களா, அந்த ஆங்கில ஸ்லோகன் இருந்தது. அதை நான் வந்து படிக்க சொன்னாங்க, படித்தேன். அதில் எனக்கு வந்த ஸ்லோகன் என்ன அப்படின்னா வந்து purity is your most valuable property, preserve it at any cost. தூய்மையை வந்து உன்னுடைய விலை மதிக்க முடியாத ஒரு சொத்து, அதை ஒருபோதும் நீ இழந்து விடாதே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு முந்தின நாள் தான் நான் வந்து நம்ம பிரதர் நிர்வாகி கூட உட்காந்துக்கிட்டு வந்து தூய்மைனா என்ன, ஏன் வந்து நம்ம தூய்மையான வாழ்க்கையை வந்து வாழணும், கடவுள் எதுக்கு வந்து ஆணையும் பெண்ணையும் படைச்சார். இந்த மயில் வந்து அப்போ அவர் ஒரு உதாரணத்தை சொன்னார். இந்த மயில் பார்த்தோன்னா வந்து தூய்மையான வாழ்க்கை தான் வந்து அது வாழுது, அது வந்து மறுபிறவி வந்து எடுக்கிறது எப்படி அப்படின்னா, எப்படி வந்து பிறவி கொடுக்குது அப்படின்னா, அது வந்து ஆண் மயில் வந்து கண்ணிலேருந்து வந்து ஒரு தினம் வந்து கசியும், அதை வந்து பெண் மயில் வந்து அழகன் மூ அழகின் மூலமாக உட்கொள்ளும், அதுக்கப்புறம் தான் வந்து அது கருத்தரித்து அது வந்து குழந்தைய வந்து அதுக்கு வரும் அப்படின்லாம் சொல்லி முட்டை போட்டு அதுக்கப்புறம் வந்து பொரிக்கும் அப்படின்னு சொல்லிலாம் சொல்லும்போது எனக்கு ஒரு ஆச்சரியம். நான் கேள்வி மேலே கேள்வியாக கேட்டுட்ருக்கேன். அப்புறம் வந்து இந்த ஐயாயிரம் வருட நாடகத்தை பற்றியும் நான் வந்து நிர்வாகி பாயிட்ட கேள்வி மேலே கேள்வியாக கேட்பேன். ஏன்னா அப்போ வந்து ஒரு பழைய ஒரு அம்பாசிடர் கார் ஒன்று இருந்தது அந்த யஜ்யத்தில். அது வந்து அந்த காரில் என்னை வச்சு அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தார், சுற்றி எல்லா இடத்துக்கும் காமிச்சார். வந்து உட்காந்துக்கப்புறம் அந்த திண்ணையில் உட்காந்துருக்கேன். அந்த திண்ணையில் உட்காந்துருக்கும் அந்த ஆஃபீஸ் இருக்கும் இல்லையா அந்த பக்கத்தில். அப்போ இருக்கும்போது தான் இந்த கேள்வி மேலே கேள்வி.
இப்போ மறுநாள் வந்து நான் தீதியிடம் வந்து தாதியிடம் வந்து விடைபெற்று dadi பிரகாஷ் விடைபெற்று போகும்போது அந்த எனக்கு வந்த ஸ்லோகன் என்ன அப்படின்னா, தூய்மை வந்து உன்னுடைய விலை மதிக்க முடியாத சொத்து, அதை நீ ஒருபோதும் இழந்து விடக்கூடாது அப்படின்னு சொல்லி. நான் கேட்ட கேள்வி என்ன தூய்மையை பற்றி. அதுக்கு வந்து தாதி வந்து என் கையை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டு நீ தூய்மையான வாழ்க்கையை வாழ்வாயா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அந்த பிரதர் வந்து மொழி பேச்சு சொல்கிறாரு. என்ன பிரதர் தாதி கேட்குறாங்க பதில் சொல்லுங்கள். இவர் வேறு பக்கத்தில் உட்காந்து. அப்போது தாதி வந்து கை வந்து அவ்வளோ சாஃப்ட்டு, அவ்வளோ மிருதுவாக இருக்குது, அவ்வளோ ஒரு கரண்ட் வர மாதிரி ஒரு ஃபீலிங்கு. ஒரு தாய் வந்து அப்படியே கையை பிடிச்சிக்கிட்டு உறுதிமொழி வாங்குற மாதிரி இருக்குது. எனக்கு வந்து மேலேருந்து சிவபாபாவை இவங்களை கருவியாக வச்சு என்கிட்ட உறுதிமொழி கேட்குற மாதிரி ஒரு உணர்வு. எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து ஒரு பெரிய சிவன் கோயில் வந்து ஒன்று இருக்கும். அந்த சிவன் கோயிலில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து கணபதியும் இன்னொரு பக்கம் வந்து கார்த்திகேயன் உட்காந்து மடியில் பார்வதியும் ச சங்கரும் அவங்க மடியில் உட்காந்துருப்பாங்க. அப்போ அவங்க எதிரில் போயிட்டு நான் வந்து அழுது அழுது அவங்கள்ட்ட கேட்பேன், நீங்கள்லாம் வந்து என்ன புண்ணியம் பண்ணீங்க, உங்களுக்கு பேர்பட்ட அம்மா அப்பா எங்கள் வீட்லேயும் இருக்காங்களே இந்த எலியும் பூனையும் மாதிரி, இப்போ அவங்களுக்கு எங்க எனக்கு வந்து அப்பேற்பட்ட அம்மா அப்பா கிடச்சிருக்காங்களே, நீங்கள் என்ன புண்ணியம் பண்ணீங்க, நான் என்ன பாவத்தை பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அழுது அழுது கேட்பேன். அப்போ வந்து அவங்ககிட்ட வந்து நான் மூணு விஷயத்தை எல்லா சாமி முன்னாடி நின்று கேட்பேன். ஆண்டவனே ஐயனே எனக்கு நல்ல படிப்பையும் புத்தியும் ஞாபகசக்தியும் கொடு, ஆண்டவனே ஐயனே எனக்கு நல்ல படிப்பையும் புத்தியும் ஞாபகசக்தியும் கொடு அப்படின்னு சொல்லி. படிப்பு எதுக்கு அப்படின்னா, எங்கள் அப்பா வந்து சரியாக படிக்கிறதுனால தான் அவர் மாச சம்பளம் நூறுரூபா தான் இருந்தது. எங்கள் அம்மா நகை ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா அந்த மீட்க முடியாத இடத்துக்கு போயிடுச்சு. அது வட்டிக்கு வட்டி வட்டி மேலே வட்டியாக போய் எல்லாம் மூழ்கி விட்டது அப்படின்வான். தண்ணீராக தண்ணீராக வச்சுருக்கான் வட்டி கடையில், மூழ்கி விட்டது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ நான் யோசிப்பேன், நல்லா படிக்கணும், எனக்கு ஆண்டவனே நல்லா படிப்பை கொடு. என்னால் முடிவே எடுக்க முடியல. நான் பொறியியல் கல்லூரியில் படிக்கும்போது வந்து சிவில் எடுக்கலாமா, மெக்கானிக்கல் எடுக்கலாமா, எலக்ட்ரிக்கல் எடுக்கலாமான்னா ஒரு பேப்பரை வந்து சுருட்டி போட்டு நாலஞ்சு பேப்பரை போய் சுருட்டி போட்டு அதில் ஒன்று எடுத்தேன். அதில் வந்து சிவில் அப்படின்னு வந்துடுச்சு. இன்றைக்கி கூட பாபா வந்து சிவிலைஸ்ட் அப்படின்னு சொன்னார். கிரிமினல் ஆக்குறது வந்து ராவணன், சிவில் ஆக்கு வந்து பாபான்னு சொல்லி என்னை வந்து சிவில் அப்படின்னு சொல்லி அது ஒரு முருகர் ஃபோட்டோ, முருகர் ஃபோட்டோ ஒரு கேலண்டர், அது கூட ஃப்ரேம் செய்யாத ஒரு ஃபோட்டோ ரெண்டு உதவத்தி ஏற்றி வச்சுட்டு எடுத்தேன். அப்போ வந்து நான் ஆண்டவன்ட்ட கேட்பேன், ஆண்டவனே எனக்கு நல்ல புத்தியை கொடு, என்னால் முடிவு எடுக்க முடியலையே அப்படின்னு சொல்லி. அப்புறம் ஞாபக சக்தி என்ன அப்படின்னா, நான் வந்து ஆங்கிலம் இன்ஜினியரிங் படிக்கும்போது வந்து எல்லா பாடமும் ஆங்கிலத்தில், பியூசி படிக்கும்போது ஒன்றே ஒன்று தான் ஆங்கிலத்தில் இருந்தது, ஒன்றே ஒன்று தான் தமிழ், மிச்சம்லாம் ஆங்கிலம். எஸ்எஸ்எல்சி படிக்கும்போது ஒரே ஒரு ஆங்கிலம் தான், மிச்சம்லாம் தமிழ். இப்போ பார்த்தா எல்லாமே ஆங்கிலத்தில் இருக்கா, நான் வந்து மனப்பாடம் பண்ணுவேன். திடீர்னு ஒரு லைன் வந்து மறந்து போயிடுச்சு அப்படின்னா எல்லாமே அப்படியே போயிடும். அப்போ ரெண்டு சப்ஜெக்டில் வந்து நான் ஃபெயில் ஆகிட்டேன். அப்போ வந்து பாபாட்ட கேட்டேன், பாபா எனக்கு வந்து நான் படித்ததெல்லாம் மறக்காமல் இருக்க ஞாபகசக்தி எனக்கு கொடுன்னு சொல்லிட்டு. ஆண்டவனே ஐயனே பெருமானே எனக்கு படிப்பையும் புத்தியும் ஞாபகசக்தியும் கொடு. அப்போ இந்த ஞாபகம் வந்து எனக்கு அந்த தாதி வந்து என் கையை பிடிக்கும்போது வந்து வந்தது. அப்போ வந்து பாபா வந்து எனக்கு என்ன கொடுத்துருக்காரு அப்படி யோசித்து பார்த்தோம்னா, எனக்கு இந்த ஆன்மீக படிப்பை தந்தார்.
நான் வந்து கேட்ட படிப்பு என்ன, இந்த படிப்பு என்ன. நான் வந்து முதல் முதல்ல போகும்போது ரெண்டு சப்ஜெக்ட் கையில் வச்சேன். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு எழுபத்தஞ்சி சதவீதம் வந்து மார்க் வாங்கி நான் பிஏ வந்து பாஸ் பண்ணேன். ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு மனப்பாடம் உருப்போடு. அதுக்கப்புறம் தான் பாபா ஞானம் எண்பதில் வந்து எனக்கு கிடச்சிது. இந்த எழுபத்தி ஏழு வரலும் நான் பட்ட பாடு அதுக்கு பலனாக வந்து இப்போ இந்த சமயத்தில் பாபா கொடுத்த ஞாபக சக்தி. அப்போ எனக்கு புரிஞ்சுது, பாபா வந்து ஐயாயிரம் ஆண்டு ஞாபக சக்தி எனக்கு கொடுத்துட்டாரு, இந்த ஈஸ்வரிய படிப்பை கொடுத்துட்டாரு. நான் புத்தியை கேட்டேன், என்னுடைய மூணாவது கண்ணையே திறந்துட்டார். இதனுடைய சாரமாக இப்போ தாதி வந்து கையை பிடிச்சிக்கிட்டு கடவுளே வந்து சொல்கிறாரு, பார் உனக்கு வந்து ஒரு நீ கேட்டதுக்கும் நான் கொடுத்ததுக்கும் என்ன, இப்போ வந்து அதெல்லாம் அடையணும் அப்படின்னா நீ தூய்மையான வாழ்க்கையை வாழணும். அப்போ அப்போ தாதியை வந்து அந்த நிமித்தமாக வச்சு என் கையை பிடிச்சிட்டார். அப்போது அவங்க அவங்க கையை விட்ற மாதிரி தெரில. நானே வீட்டில் போய் சொல்லிட்டு வந்திருக்கிறேன், எல்லாமே ஃப்ரீ தான். அந்த rajayoga சிவிரி என்ன எங்கே அனுப்புகிறேன், முதல் முறையாக நான் வந்தேன். இங்கேருந்து பாம்பே கூப்பிட்டு வந்தார். பாம்பேலேருந்து அகமதாபாத், அகமதாபாத்லேருந்து அபு ரோடு, அபு ரோட்லேருந்து ஒரு பழைய பஸ் மாதிரி ஒன்று இருந்து அதுலேருந்து ஒரு தாதி வந்து விசில்லாம் அடித்து கூப்பிட்டு வந்தாங்க. இங்கே வந்து மவுண்ட் அபுல வந்து ஒரு சின்ன ஒரு ட்ராலி மாதிரி வச்சு அங்கே எல்லாம் வச்சு பின்னாடி பக்கமாக பாண்டபான் வழியாக உள்ளே மேலே ஏறி வந்தோம். அப்போ யோசித்து பார்க்கும்போது வந்து நம்ம இவ்வளோ சூழ்நிலைகள்லாம் நம்மளை ஏற்படுத்தி பாண்டிச்சேரியிலேருந்து என்னை வந்து இங்கே கூப்பிட்டு வந்து இவ்வளோ நிகழ்ச்சிகளையும் வந்து மூணு மாதத்தில் நடக்க வச்சு மறுபடியும் மூணு மாதத்துக்குள்ளேயே என்னை வந்து மவுண்ட் அபுலையும் கூட கூட்டிகிட்டு வந்துட்டு இப்போ dadi பிரகாஷ்மணி மூலமாக கையை பிடிச்சி உட்கார வச்சு இந்த உறுதிமொழி கேட்குறாரு. அது வந்து மொழிபெயர்த்து சொல்கிறதுக்கு பக்கத்தில் வந்து ஒரு சுப்பிரமணியம் அவர் வேறு உட்காந்துருக்காரு. அப்போ நான் வந்து ஒரு நிமிஷம் அவர் நினைவில் இருந்துட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் தலையாசினேன். அப்போ தான் தாதி வந்து கையை இறுக்கமாக பிடிச்சிட்டு அவங்க திருஷ்டி கொடுத்தாங்க. அந்த திருஷ்டியும் அதில் வந்து தாயினுடைய அன்பை வந்து என்னால் சந்திக்க முடிஞ்சது. தீதி வந்து ஒரு நான் தந்தை போல் அவங்கள பார்த்தேன் பார்த்தேன். அதே மாதிரி இவங்க வந்து ஒரு ஒரு அன்னையை போல் எனக்கு வந்து காட்சி தான். எனக்கு வந்து ஒரு பாட்டு வந்து ரொம்ப நல்லா பிடிக்கும். அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே அம்மாவும் நீயே. அப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா அப்பாக்கிட்டே வந்து நான் வந்து கோயிலில் போய்ட்டு அழுதுட்டு கேட்டிருக்கேன், நீங்கள் என்ன பாவம் பண்ண புண்ணியம் பண்ணீங்க, உங்களுக்கு அப்பேற்பட்ட அம்மா அப்பா அப்படின்னு சொல்லி கணபதியையும் கார்த்திகேயனும் நானே கேட்குறேன். அவர் சொல்கிறாரு, அடப்பாவி நீ தாண்டா அது, நீ தாண்டா என்னுடைய குழந்தை அப்படின்னு சொல்லி, நீ என்னுடைய அன்பு குழந்தை அல்லவா அப்படின்னு சொல்கிற அந்த அனுபவம் வந்து dadi பிரகாஷ்மணி மூலமாக எனக்கு கிடச்சிது. இப்போ வந்து துபாய் சென்டரில் வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு எட்டு பிரத சகோதர சகோதரிகளுடைய ஃபோட்டோகிராஃப் வந்து வச்சுருந்தது. அதில் வந்து நான் என்ன உட்காந்து மெடிடேஷன் பண்ணணும், என் தலைக்கு பின்னாடி வந்து dadi பிரகாஷ்மணி ஃபோட்டோ இருந்தது. எனக்கே ஆச்சரியம். கரெக்டாக அவங்க வந்து யாரையுமே ஒன்றும் கேட்கல, நாடகப்படி அந்த அந்த ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் நான் மெடிடேட் பண்ணிட்டு ஒரு நாள் உத்து பார்க்குறேன், அட என் தலைக்கு முன்னாடி இவங்க ஃபோட்டோ தான் இருக்குது அப்படின்னு சொல்லி.
எப்போல்லாம் வந்து என்னுடைய தூய்மையை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையானது உருவாக்கப்படுகிறதோ, நாடகத்தில் உருவாக்கப்பட்டதோ, அப்போல்லாம் வந்து அந்த உறுதிமொழி வந்து என் கண் முன்னாடி வந்து நிற்கும். நீ கடவுளுக்கு வந்து உறுதிமொழி கொடுத்துருக்க, ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஞாபகத்தை வச்சு வச்சு நான் வந்து மறுபடியும் என்னுடைய அந்த மனதில் வந்து எந்த விதமான ஒரு பலவீனமும் வராதபடி நான் வந்து பாதுகாக்கப்பட்டேன். இதுவரையிலும் வந்து அந்த தூய்மையினுடைய உறுதிமொழியை வந்து கடைபிடித்து வந்திருக்கிறேன். நான் இப்போ ஞானத்தில் வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி நான்கு ஆண்டுகள் முடிவடைந்து விட்டன. இதுக்கு ஆதாரமாக இருந்தது வந்து நான் சந்தித்த அந்த தாதி பிரகாஷ்மினுடைய சந்திப்பு ஆகும். துபாயில் வந்து ஒரு ஏதோ ஒரு சூழ்நிலையின் மூலமாக சகோதர சகோதரிகள் எல்லாருமே வந்து போயிட்டாங்க. அது குவைத் வாரில். அப்போ வந்து என்ன தான் வந்து பொறுப்பு சகோதரராக அங்கே எல்லோரும் வச்சுட்டு ஒரு சென்டரில் எல்லோரும் போயிட்டாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த பாபாவினுடைய பண்டாராவில் என்னென்னலாம் வந்து பாபாவுடைய பொக்கிஷத்தில் எல்லாம் எல்லோரும் வந்து தன்னுடைய சஃபல் கரோ சஃபல் தாப்பாவும் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, இருந்த எல்லாத்தையும் வந்து நான் வந்து யஜ்யத்துக்கு அப்படியே தரக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து எனக்கு கிடச்சிது. அப்போ வந்து நான் தாதி பிரகாஷ் மணிகிட்ட வந்து டைரெக்டாக வருஷம் வருஷம் அங்கேருந்து வர குரூப் எல்லாமே வந்து நம்ம தாதியை தான் சந்திப்போம். அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே வந்து சகோதரிகள் யாருமே இல்லை. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு ஆண்டுகள் இந்த நிகழ்வு வந்து நடந்தது. அப்போ பாபா வந்து நமக்கு நிறைய ஒரு பாக்கியத்தை தந்தார். அப்போ அந்த தாதியை சந்திக்கும் போதெல்லாம் வந்து தாதி வந்து ஒரு ஒரு தடவையும் ஒரு ஆசீர்வாத வசனத்தை வந்து நமக்கு கொடுப்பாங்க. கூடவே வந்து இஷு தாதியும் இருப்பாங்க. இஷு தாதி தான் வந்து அக்கௌண்ட்ஸ்லாம் மெயின்டைன் பண்ணுறவங்க. அவங்ககிட்டயும் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது அந்த பா பாண்டோமானில் உள்ளே போயிட்டு. அப்போ வந்து ஞான சரோவர் கூட இல்லை. நாங்கள் வந்து அந்த ஹிஸ்ட்ரி ஹாலில் தான் பாபா சந்திப்போம். அந்த அன்பு கலந்த அந்த பார்வையும் அந்த டோலியும் என்னால் மறக்கவே முடியாது. ஒரு தடவை வந்து எங்கள் அம்மாவையும் நான் வந்து கூப்பிட்டு வந்திருந்தேன். அப்போ வந்து தாதி வந்து உடம்பு சரியில்லாமல் சாந்திவனில் தாதி காட்டேஜில் இருந்தாங்க. அப்போ அம்மா வந்து சொன்னாங்க, நான் வந்து அவங்கள போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு பக்கம் வந்து லௌகிக அம்மா, இன்னொரு பக்கம் வந்து தாதி பிரகாஷ்மணி, அவங்க வந்து கட்டில் படுத்திருந்தாங்க. அப்போ வந்து யாருமே வந்து அவங்கள பக்கத்தில் நெருங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனால் அம்மாவுக்கு வந்து அவங்கள வந்து கை கொடுக்கணும்னு ஒரு ஆசை. அப்போது பக்கத்தில் யாரும் போகக்கூடாதுன்னு சொன்னதுனால அப்படியே இருந்தாங்க. தாதிக்கு வந்து அது தெரிஞ்சிச்சு. அவங்க வந்து கட்டிலேருந்து எழும்பி அம்மாவை கூப்பிட்டு கையை கையை பிடிச்சிக்கிட்டாங்க. கையை பிடிச்சிக்கிட்டு அப்படியே திருஷ்டி கொடுத்தாங்க. அதுக்குள்ளே அந்த சகோதரி வந்துட்டாங்க. ஓ, என்ன முன்ன போவானான்னு சொன்னேன், எதுக்கு போனேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தா அந்த கை வந்து பிரிக்கப்பட்டது. நானும் வந்து பக்கத்தில் நின்று இருந்தேன். நானும் வந்து தாதிக்கிட்ட வந்து கையை கொடுத்துட்டு கையை பிரிச்சுட்டு அப்புறம் ரெண்டு பேரும் அங்கேருந்து விடைபெற்று சென்னைக்கு போயிட்டாங்க அம்மா. நான் வந்து துபாய்க்கு போயிட்டேன். அதுக்கப்புறம் உடனே வந்து எனக்கு யூஎஸ்ஏக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு, பாபா வந்து என்னை யூஎஸ்ஏ கூப்பிட்டு போயிட்டார். அப்போ ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஜூலை மாதம் தாதி வந்து சரீரத்தை விட்டாங்க. அப்போ விடும்போது வந்து நான் யூஎஸில் இருக்கேன். அப்போ தான் எனக்கு ஒரு மாதம் வீசா கொடுத்து என்னை யூஎஸில் ஃப்ளோரிடாவில் உட்கார வச்சிட்டார். பாபா வந்து என்னை சந்திக்க விட விடலை. எண்பத்தி மூணில் வந்து நான் தீதி மன்மோகினியை சந்தித்தேன்னா, தாதி வந்து பிரகாஷ்மணி வந்து சரீரத்தை விடும்போது நான் வெளிநாடுகளில் இருந்த ஒரு காரணத்தினால என்னால் அவங்கள சந்திக்கவே முடியல. அப்போ வந்து மனசில் வந்து ரொம்ப ஒரு ஒரு கீறல் போல் எனக்கு ஒரு தோணிச்சு. அப்போ வந்து பாபா சொன்னார், நீ வந்து கவலைப்படாத, இது வந்து சரீரத்தை விடக்கூடிய ஒரு நிகழ்வு தானே, நீ தான் அவங்க மூலமாக உறுதிமொழியே தந்திருக்கிறாயே, நீ வந்து அவர்களுடைய குழந்தைகளாகவே இருந்திருக்கிறாயே, அது நீ ஞாபகத்தில் வச்சுக்க, அந்த பிரகாஷ்மணின்ற பேரை வந்து ஞாபகத்தில் நீ வச்சுக்க, நீ எல்லாருக்கும் வந்து மன்ற இந்த பிரகாசத்தை தந்து கொண்டே இரு அப்படின்ற அந்த உணர்வு வந்து எனக்கு பாபா வந்து கொடுத்தார். நான் வந்து தாதி ஜானகியை சந்திக்கிறதுக்கு கூட என்னால் வர முடியல. அதே மாதிரி வந்து மற்ற எல்லோரும் வந்து சரீரத்தை விடும்போது வந்து நான் வெளிநாடுகளில் இருந்த ஒரு சூழ்நிலையினால் யாரையுமே சந்திக்க முடியாத ஒரு நாடகத்தில் ஒரு நிகழ்வு வந்து இருந்தது. ஒரே ஒரு தீதியை மட்டும்தான் என்னால் சந்திக்க இதுவரையிலும் முடிந்தது. இதுவும் நாடகத்தில் ஒரு பங்காக இருக்கின்றது. இந்த நான் தீதியை வந்து சந்திச்சிருந்தாலும் வந்து தாதியை சந்திக்கும் போது இருந்த அந்த உணர்வு வந்து ஒரு தாய் அன்பு வந்து அதில் ரொம்ப வெளிப்பட்டது. தாதியை பார்த்தீங்கன்னா வந்து அவங்ககிட்ட ஒரு ஏதாவது ஒரு நிகழ்வு வந்து கேட்கும்போது, நிகழ்ச்சியை பற்றி நம்ம வந்து கேட்கும்போது வந்து அவங்க கொடுக்குற அந்த ஆலோசனைகள் வந்து உடனே நமக்கு வந்து புத்தியில் அப்படியே பதியும். நிறைய தடவை வந்து அந்த கூட்டத்தோடு இருக்கும்போது வந்து நம்ம கேள்விகள்லாம் கேட்போம். அப்போ வந்து தாதி வந்து பதில் வந்து சொல்லுவாங்க. அவங்க சொல்கிறதுல வந்து ஒரு இனிமை கலந்த அந்த ஆன்மீகத்தினுடைய அந்த அறிவுரை வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து உடனே நமக்கு வந்து என் கேள்வி கூட கேட்க வேணாம் அப்படின்னு கேட்டிருக்கா கேட்காமே இருந்திருக்கலாமோ அப்படின்னு கூட தோணும். ஒரு தடவை வந்து அவ்யக்த பாப்தாதாவை சந்திக்கும் போது வந்து தாதி பக்கத்தில் இருக்காங்க. அப்போ வந்து நாங்கள் வந்து ஒரு சின்ன ஒரு கிஃப்ட்டு கொண்டு போயிருந்தோம். <laughs> நாங்கள் நான் தான் கொண்டு போயிருந்தோம். அது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குழந்தைக்கு வைக்கிற தலையில் வைக்கிற ஒரு இது மாதிரி பொம்மை மாதிரி. தாதி வந்து அந்த பொம்மையை எடுத்து தலையில் வச்சுக்கிட்டு அப்படியே டான்ஸ் ஆடுறாங்க. இப்படி இப்படி தலையாட்டி கிளுகிழு இப்போ வந்து குழந்தைகிட்ட கொடுத்தா, அதாவது அவங்க வந்து அன்பை தான் வந்து பார்த்துருக்குறாங்க. அன்பு மனம் கனிந்த பின்னே அப்படின்ற மாதிரி நம்ம என்ன கிஃப்ட்டு கொண்டு போனோமோ அதை வந்து அவங்க பார்க்கவே இல்லை. எந்த உணர்வோடு அதில் பார்த்தீங்கன்னா ஒரு தராசு மாதிரி இருக்கும். அதில் வந்து ரெண்டு பக்கமும் பறவைகள் அப்படியே ஆடும். அந்த இது இப்படி இப்படின்னா அது ஆடிட்டு இருக்கும். அதில் வந்து இப்படியும் இந்த பக்கமும் ஆடும், அழகாக இருக்கும். அதெல்லாம் கண்ணாடி மாதிரி இருந்தது. அதை பார்த்தோன்னே அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அது தலையில் மாட்டிக்கிட்டு இப்படி இப்படி ஆட்டி காமிச்சு சந்தோஷப்படுத்துகிறாங்க. அப்போ ஒவ்வொரு ஆத்மாவையும் வந்து அவர்களுடைய மன உணர்வை புரிந்து ஒரு தாயினுடைய ஸ்தானத்திலிருந்து சந்தோஷப்படுத்திய அந்த ஒரு ஆத்மாவை நான் அப்பொழுது அங்கு கண்டேன். அவங்க வந்து இங்கிருந்து நம்மிடமிருந்து பிரிந்து சென்றாலும் தாதி பிரகாஷ்மணி அவர்களுடைய நினைவு வரும்போதும் எல்லாம் இப்போது அவங்க எங்கிருந்தாலும் நமக்கு சொல்லக்கூடிய ஒரே ஒரு ஆசீர்வாதம் என்ன, எங்கிருந்தாலும் வாழ்க உன் இதயம் அமைதியில் வாழ்க, மஞ்சள் வளத்துடன் வாழ்க, உன் மங்கள குங்குமம் வாழ்க, வாழ்க வாழ்க, எங்கிருந்தாலும் வாழ்க.
வருவாயென நான் தனிமையில் வந்தேன், வந்ததும் வந்தாய் இறைவனின் ஞானம் தந்தாய். அப்போ அந்த பாடலில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வரி வந்து வரும். அந்த வரியில் வந்து திரும்ப திரும்ப அந்த ஒரு கேள்வி கேட்குற மாதிரி இருக்கும். சொன்னது நீதானா, சொல் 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 என் உயிரே, சம்மதம் தானா, ஏன் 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 என் உயிரே, ஏன் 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 என் உயிரே. அதாவது பாபா சொன்ன உறுதிமொழிகளை வந்து நீ கடைபிடிப்பாயா? இன்னொரு கைகளிலே நான் நான் நானா என்னை மறந்தாயா? அப்போ வந்து இல்லை, நான் வந்து மறக்க போவதில்லை தாதி. அப்போ வந்து சொல்லுவாது, தெய்வத்தின் மார்பில் சூடிய மாலை தெருவினிலே விழலாமா, தெருவினிலே விழுந்தாலும் வேறோர் கைப்படலாமா, ஒரு கொடியில் ஒரு முறைதான் மலரும் மலரல்லவா, ஒரு மனதில் ஒரு முறைதான் வளரும் உறவல்லவா, இன்று சொன்னது நீதானா, சொல் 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 என் உயிரே. அப்போ இந்த பாடலையும் அந்த வரிகளையும் அவர்களுக்கு நான் தந்த உறுதிமொழிகளையும் என் கண் முன்னால் கொண்டு இப்போ வந்து கடைசியாக நான் வந்து சாந்திவனத்தில் மன்மோகினி காம்ப்ளெக்ஸில் அந்த கான்ஃபரன்ஸ் ஹாலில் அந்த சதீஷ் குப்தா வந்து ஒரு ப்ரோக்ராம் ஒன்று வச்சுருந்தார். அதில் வந்து பழைய நினைவுகளெல்லாம் கொண்டு வந்து இந்த ஆன்மீகத்து ஞானத்துக்கு நீ வந்ததுலேருந்து என்னென்னலாம் நடந்ததோ, மனதில் எதெல்லாம் உறுத்தி கொண்டு இருக்கிறதோ எல்லாத்தையும் எழுதி அந்த யக்ஞ குண்டத்தில் போட்டுட்டு பாபா நினைவிலிருந்து உறுதிமொழி எடுத்துக்கொண்டு செல்வாயாக அப்படின்னு சொல்லி. அப்போ வந்து இந்த பதினாறு ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் தான் நான் பிறந்தேன். இது நடந்தது வந்து பதினெட்டாம் தேதி. அப்போ வந்து எனக்கு பிறந்த நாள் கொண்டாடணுமோ அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம் வந்தது. அப்போ அவர் சொல்லிட்டார், அங்கே வந்து இந்த இந்த கே கேக்கு அது இதெல்லாம் உனக்கு வந்து வேண்டியதே இல்லை, இங்கே வந்து உள்ளே வந்து ஆனந்தம், அத்தீந்திரிய சுகத்தினுடைய அனுபவத்தில் இருந்ததுன்னா உடல் வளம் எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் வந்து இந்த உறுதிமொழியோடு இங்கிருந்து செல்லலாம் என்று நினைத்து கொண்டிருக்கிறேன். தாதி பிரகாஷ்மனுடைய நினைவிலையும் தீதி மன்மோகினுடைய நினைவின் மூலமாக. அதாவது என்னதான் நடந்தாலும் என்னுடைய மனம் வந்து அத்தீந்திரிய சுகத்தை பாபாவுடைய நினைவிலிருந்து செய்து கொண்டே இருக்கும். என்னுடைய சார்ட்டை வந்து எழுதக்கூடிய அந்த நிலை வந்து தவறாமல் நடந்து கொண்டே இருக்கும். எவ்வளோ நேரம் முடியுமோ அவ்வளோ நேரம் வந்து இறை சேவையும் பாபாவுடைய நினைவிலுமே நான் வந்து வரக்கூடிய நாட்களை கடத்தி கொண்டு நல்ல விதத்தில் பயன்படுத்தி கொண்டு ஒவ்வொரு அடியிலும் பத்மாபதம் பாக்கியசாலியாக ஆவேன் என்று இந்த நினைவு நாள் என்று உறுதிமொழி எடுத்துக்கொண்டு இந்த வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும், கேட்ட அனைவருக்கும் ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.
புதுப்பிக்கப்பட்ட Tamil B K Studio YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பயனடையுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.